அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பொதுவாக ஒரு சமூக வலைத்தளங்களில் உலகத்திலேயோ அல்லது மற்ற எங்கோ ஒரு பகுதியிலையோ அல்லது நம் நாட்டிலோ யாராவது ஒரு நபருக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு காணொலியை பார்த்தா, உணவு கொடுக்கக்கூடிய ஒரு காணொலியை பார்த்தா, அல்லது ஏதாவது ஒரு விலங்கினங்களுக்கு தண்ணீர் கொடுக்கக்கூடிய ஒரு காணொலியை பார்த்தா உடனே என்ன செய்வோம்? ஹார்ட் சிம்மில் என்ன செய்வோம்? லைக் பட்டனில் தட்டுவோம். கமெண்ட் பாக்ஸில் என்ன செய்வோம்? மனிதம் இன்னும் மரிக்கவில்லை, மனித நேயம் இன்று தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது, இதுதான் மனிதம் என்றெல்லாம் நம்ம என்ன செய்வோம்? கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுவோம். உண்மையிலே மனிதம்னா என்ன என்பதை நம்ம விளங்கித்தான் நம்ம வச்சுருக்கிறோம். இதைத்தான் இறைவனும் சொல்கிறான், நீ மனிதனாக இருந்தால் போதும், மனிதனாக இருந்து இறைவனை வணங்கினாலே போதும், நான் உன்னை விரும்புகிறேன் என்று தான் இறைவனும் சொல்லுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்க? நீ ஒரு பாதையில் நடந்து போகிறப்ப அதில் இருக்கக்கூடிய மனிதனுக்கு பிற மனிதர்களுக்கு துன்பம் தரக்கூடிய அந்த விஷயங்களை அகற்றுவது கூட நீ ஒரு நபருக்கு தானம் தர்மம் செய்ததுக்குண்டான சமம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹீஹுல் புகாரியில் மற்றொரு ஹதீஸ் ஒரு பதிவு செய்யப்படும். நம்ம ஒரு பாதையில் நம்ம கடந்து போகிறோம். அவ்வாறு போகக்கூடிய நேரத்தில் ஒரு மரத்தினுடைய கிளைகள்ல இருந்து ஒரு கிளை ஒடிஞ்சு கீழே விழுது. அங்கே நடந்து செல்லக்கூடிய வாகன ஓட்டிகளுக்கும் பாதசாரிகளுக்கும் அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று எண்ணக்கூடிய அந்த மனுஷன் அதை அப்புறப்படுத்துகிறான். இந்த செயலை பார்த்து இறைவன் ஃபஷக்கரல்லாஹு, அந்த மனுஷனுக்கு இறைவனே நன்றி செலுத்தி ஃபகஃபர லஹு, அவனுடைய பாவத்தை எல்லாம் மன்னிக்குகிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே இப்னு மஜா சஹீஹுல் புகாரி முஸ்லீம்னு மட்டும் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட யார் அதுல்லனி யா ரசூலல்லாஹ் அன்தஃபஅபி, எனக்கு மறுமையிலும் இவ்வுலகத்திலும் பிரயோஜனம் தரக்கூடிய ஒரு நற்செயலை எனக்கு கற்றுத்தாருங்களே என சொல்லக்கூடிய நேரத்தில் பாதையில் இருக்கக்கூடிய அந்த பொருளை நீ அகற்றுவீராக, அது உனக்கு ஈருலகத்திலும் பிரயோஜனம் தரும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இறுதியாக தபரானியில் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அஹப்புன் நாசி இலல்லாஹ் அன்ஃபஹும் நாஸ், மனிதர்களில் இறைவனுக்கு மிக பிடித்தமான ஒரு நபர் யார் தெரியுமா? யார் யாரெல்லாம் மனிதர்களுக்கு பிரயோஜனம் தருகிறார்களோ அவர்கள்தான் மனிதர்களுடைய இறைவனுக்கு மிக பிடித்தமானவர்கள். வஹப்புல் அமானி இலல்லாஹ், இறைவனுக்கு மிக சிறந்த பிடித்த வணக்க வழிபாடு என்ன தெரியுமா? சகோதர முஸ்லிம்னுடைய உள்ளத்துல சந்தோஷத்தை ஏற்படுத்துறது, ஒரு மனுஷனுக்கு ஏற்படுத்தக்கூடிய அந்த கஷ்டங்களை நீக்கிறது, ஒரு மனுஷன் பசித்திருந்தான்னு சொன்னால் அவனுக்கு பசியை நீக்கிறது, ஒரு மனுஷன் தாகித்திருந்தான்னு சொன்னால் அவனுடைய தாகத்தை நீக்கிறது, ஒரு மனுஷன் கடன் பட்டிருந்தான் கடனை நீக்கிறதுக்கு உண்டான வழிவகைகள் செய்கிறது என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.